எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற வள்ளுவரின் குறள் வாக்கினை முன்னிறுத்தி துணிவுடன் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். நான் உங்கள் ஆர் வி சுவிகாஸ்ரீ. அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இலக்கியம் என்பது வாழ்க்கையை வழிமொழிந்து சொல்வது, வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கண்ணாடி. மனித பண்புகளும் வாழ்வியல் அறங்களும் மதிப்பிழந்து கொண்டிருக்கும் வேகம் நிறைந்த வாழ்க்கை சூழல். மனித பண்புகளை திரும்பி பார்க்க கூட நேரமற்ற நிலையில் இப்படி ஒரு தலைப்பை தந்தமைக்கு என் நன்றி கலந்த வணக்கங்கள். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள். இரண்டே இரண்டு அடியில் உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் கூறும் திருக்குறள். அது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்போ இரண்டு அடி இல்லை, மூன்றே மூன்று வார்த்தைகள் மட்டுமே. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். இந்த மூன்று வார்த்தைகளுக்குள், அதுவும் நல்லொழுக்கம் என்ற ஒரு வார்த்தையில் ஒட்டுமொத்த மனிதனின் வாழ்வியலும் அடங்கி விடுகிறது என்றால் மிகையாகாது. சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட பதினெண் கீழ்கணக்கில் அறம் சார்ந்த நூல்களான நாலடியார், திருக்குறள் தொடங்கி ஆசாரக்கோவை, முதுமொழி காஞ்சி என அனைத்தும் கூறுவது தனி மனித ஒழுக்கமே ஆகும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்கிறது திருக்குறள். திருவொக்கும் தீதில் ஒழுக்கம் என்கிறது நான்மணி கடிகை. பிறப்பு, நெடுவாழ்க்கை, செல்வம், வனப்பு, கல்வி இது போன்ற எட்டு நன்மைகளை பெற நல்லொழுக்க நெறியினை பின்பற்ற வேண்டும் என்கிறது ஆசாரக்கோவை. பண்பு எனப்படுவதே பாடறிந்து ஒழுகுதல் என்கிறது கலித்தொகை. நல்லொழுக்கம் அனைவருக்கும் மிக மிக அவசியமான ஒன்று என்றாலும் மாணவர்களுக்கு அது அத்தியாவசியமான ஒன்றாகும். ஏனென்றால் நாம் தானே வருங்கால தலைமுறை. ஓராண்டுக்கு முன்பு இலக்கிய மன்ற போட்டிகளில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த மாணவர்களை சென்னை சட்டமன்றத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்குள்ள நூலகம், அருங்காட்சியகம் போன்றவற்றை மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் சுற்றி பார்த்தனர். புது புது நண்பர்கள் கிடைத்தனர். அவர்களுடன் உரையாடினர். ஒன்றாக சேர்ந்து உணவருந்தினர். சிறு சிறு விளையாட்டுகள் விளையாடி மகிழ்ந்தனர். இறுதி நாளன்று இங்குள்ள மாணவர்களில் தேர்வு செய்யப்படுவோர் வெளிநாட்டிற்கு அழைத்துச் செல்லப்படுவர் என்று கூறப்பட்டது. என்னடா இது, எந்தவித போட்டியும் நடைபெறவில்லை, அப்படி இருக்கும் போது யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க என்று மாணவர்களுக்குள் உச்சகட்ட படபடப்பு. இறுதியாக தேர்வான மாணவர்களின் பெயர்கள் வாசிக்கப்பட்டன. தேர்வான மாணவர்களுக்கே வியப்பு, எவ்வாறு நாம் தேர்வானோம், எப்படி தேர்வு செய்தார்கள் என்று. சிறிது நேரத்தில் தேர்வு குழு தேர்வு செய்த முறையினை அறிவித்தனர். தலைமை பண்பு, தோழமை பண்பு, நேரம் தவறாமை, வரிசை முறையை கடைபிடித்தல், சுறுசுறுப்பு, மற்றவருடன் பழகும் விதம் இது போன்ற நல்லொழுக்க பண்புகளின் அடிப்படையிலே அவர்களுக்கே தெரியாமல் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்டனர் என்று தெரிந்து கொண்டனர். நல்லொழுக்கம் இன்பமான வாழ்க்கைக்கு காரணமாகும் என்பது போல அவர்கள் இன்பமாய் சிறகடித்து சிங்கப்பூர் பறந்து சென்று வந்தனர். அப்படி சென்றவர்கள் ஒருவர் வடகரை அரசு பள்ளியில் தற்போது பத்தாம் வகுப்பு பயிலும் சாதனாக்கா. சத்தியம் தவற மாட்டேன் என்று உறுதி பூண்டு தன் மகன் மற்றும் மனைவியை இழக்க நேரிட்ட போதும் உண்மையை உறுதியாய் பற்றிக் கொண்ட ஹரிச்சந்திரன் தான் போராடி கற்ற வில்வித்தைக்கு குரு தட்சணையாக கட்டை விரலை கேட்டபோது ஒரு நொடி கூட தாமதிக்காமல் வெட்டி தந்த ஏகலைவன், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதன்படி பதினாலு ஆண்டுகள் வனவாசம் சென்ற ராமபிரான், கொல்லாமை கள் உண்ணாமை இது போன்ற பதினோரு விரதங்களை கடைபிடித்த நம் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள், முதலமைச்சராய் இருந்த போதும் எளிமையை மறவாத காமராஜர், விண்வெளி நாயகனாய் குடியரசுத் தலைவராய் இருந்த போதும் கனிவுடன் பழகிய அப்துல் கலாம், இப்படி இதிகாசங்கள் முதல் வரலாறு வரை அன்று முதல் இன்று வரை நல்லொழுக்க பண்புகளை மனதில் நிறுத்தி தன்னகத்தே கொண்டவர்களே என்றென்றும் தரணியில் வாழ்ந்து கொண்டும் நம் மனதில் நினைத்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்கள் வழியில் நாமும் நல்லொழுக்க பண்புகளை மனதில் நிறுத்தி சமுதாயத்தை வளமுள்ள சமூகமாக மாற்ற நல்லொழுக்கம் ஒன்றே வித்தாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.